அருட்பெரும் ஜோதி. சொர்ணம் உங்களுக்கு சேர வேண்டுமா? வரும் ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான வளர்பிறை பஞ்சமி ராகு கால நேரத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு சொர்ணம் சேரும். சக்தி மிக்க வராகி மந்திரத்தோடு இந்த பதிவை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வராகி வளத்தை தருபவள், வராகி இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி, வராகி அகிலத்தை ஆள வருகின்றவள், வராகி நாம் கேட்டதை தருபவள். அஷ்டலட்சுமியின் சொருபியாக இருக்கக்கூடிய வராகிக்கு தேய்பிறை பஞ்சமியும் வளர்பிறை பஞ்சமியும் மிகவும் சக்தி மிக்க நாள். வரும் ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள உங்கள் வீட்டில் சின்னதாக மஞ்சளில் பிள்ளையாரும், அதற்கப்புறம் ஒரு கண்ணாடியில் ஸ்ரீ இம் ஸ்ரீம் வராகின்னு கண்ணாடி மேலே எழுதி அதை பூஜை ரூமில் வச்சு, அதற்கு முன்னாடி ஒரு நெய் அகல் தீபம் ஏற்றி, அதற்கு முன்னாடி மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருட்களால் பிரசாதம், அதாவது நிலக்கடலை அல்லது கிழங்கு வகைகள், மெயினாக சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு அல்லது மொச்சக்கொட்டை, இதில் பிரசாதத்தை செஞ்சு வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் மஞ்சளை கையில் எடுத்துக்கங்க. மஞ்சளை இந்த மோதிர விரலில் எடுத்து நான் சொல்லக்கூடிய 2 மந்திரம், ஒன்று ஓம் வம் வராகியை நம. நம்மளோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடியது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆட்கள். அது உறவுகளாகவும் இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரங்களாகவும் இருக்கலாம். அவங்ககிட்டிருந்து வரக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை ஸ்டாப் பண்ணி அதை அவங்களுக்கே திருப்பி அனுப்பக்கூடிய ஒரு மந்திரம் தான் ஓம் வம் வராகியை நம. இந்த மந்திரத்தை 51 முறை சொல்லிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சக்தி மிக்க மந்திரம் இது வராகி அம்மாவோட காயத்ரி மந்திரம். ஓம் ஷாம்லாய வித்மகே ஹலகஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 51 முறை சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா செல்வமும் பெருகணும்னு சொல்லி வராகி அம்மாவோட இரண்டாவது சக்தி மிக்க மூல மந்திரம் ஓம் ஐம் க்ளாம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நம ருந்தே ருந்தினி நம ஜம்பே ஜம்பினி நம மோகே மோகினி நம ஸ்தம்பே ஸ்தம்பினி நம என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லும் போதே உங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக வைப்ரேஷன் மாறுறதையும் கூட நீங்கள் உணர முடியும். இது உங்களோட வீட்டிலிருந்து சொல்லும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் தீரும் என்பது இந்த மந்திரத்தின் பயனே. ஸோ இந்த மந்திரத்தை நான் உங்களுக்காக டெலகிராமில் அனுப்புகிறேன், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறோம். அந்த மந்திரத்தை நீங்கள் 16 முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் அந்த நிலத்தில் பிரசாதம் வச்சிருந்ததை கொண்டு போய் வடக்கு திசையில் வடகிழக்கு திசை தான் வந்து வராகி அம்மாவோட திசை. அந்த திசையில் தூக்கி போட்டுட்டு அதற்கப்புறம் அந்த பிரசாதத்தை சாப்பிடுங்க. தீராத பல்வேறு விதமான பிரச்சனைகளை உடனே தீர்த்து தருபவள் தான் வராகித்தாய். இந்த தாயை மனதார நினைச்சிட்டு வரும் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் அனைவரும் இதை செய்யுங்கள். இரவு படுக்க போகும்போது ஓம் வம் வராகியை நம என்கின்ற மந்திரத்தை 27 முறை எழுதி பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதத்தை வராகித்தாய் ஏற்படுத்தி தருவாள். தர வேண்டுமென மனதார பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். யார் இதை செய்ய போகிறீங்க? வராகின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் நவம்பர் 5ஆம் தேதியிலிருந்து நித்திரை யோகக்கலை என்கின்ற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்குது. இதில் கலந்து கொள்கின்றீங்கன்னா தூக்க ஆழ்ந்து உறங்குவது எப்படி, உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது எப்படி, இந்த உலகத்தில் நீங்கள் நினைத்ததெல்லாம் அடையிறது தூக்கத்தின் மூலமாக எப்படிங்கிறத ஒரு சூட்சமமான ஸ்லீப் மெடிடேஷன் மூலமாக சொல்லித்தர இருக்கின்ற. மிஸ் பண்ணாமல் இதில் கலந்துக்குங்க. முதல் 50 நபர்களுக்கு 50% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ப்ளஸ் 50 நபர்களுக்கு நான் எழுதின புத்தகத்தை அன்பளிப்பு உங்கள் வீட்டுக்கே அனுப்ப இருக்கின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வளக்கலை பயிற்சி வகுப்பு நவம்பர் 2ஆம் தேதி கோயம்புத்தூரில், நவம்பர் 9ஆம் தேதி மலேசியாவில், நவம்பர் 16ஆம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.